நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பெங்களூரை சேர்ந்த அஸ்வினி சிவா. எனது கணவருக்கு அமெரிக்கா செல்வதற்கான அவரது திட்டப்பணியின் மூலம் வாய்ப்பு கிடைத்தது. துரதிர்ஷ்டவசமாக சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் விசா நேர்காணலில் கலந்து கொண்ட பிறகு ஹெச் ஒன் பி விசா அதிகாரிகளால் நிறுத்தி வைக்கப்பட்டது. விசா தாமதம் குறித்து என் கணவர் மிகவும் கவலைப்பட்டார். அவரது திட்டங்கள் அனைத்தும் சீர்குலைந்தன. நாங்கள் இருவரும் உதவிக்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் சங்கல்பம் எடுத்தோம். இருபத்தோரு நாட்கள் சர்வ வல்லமையுள்ள ஜெய்போலோ பிரார்த்தனையை தினமும் அவரது விசா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று, அவர் அமெரிக்கா செல்ல வேண்டும் என்றும் கூறி நூத்தி எட்டு முறை உச்சரித்தோம். சத்தியலோகத்தில் நடந்த வித்யா ஹோமத்திலும் நாங்கள் கலந்து கொண்டோம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் எங்கள் சங்கல்ப பூஜையின் கடைசி நாளில் அவரது விசா அற்புதமாக அங்கீகரிக்கப்பட்டது. அவரது இதயத்தின் நன்றியுடன் என் கணவர் அமெரிக்காவில் டெக்சாஸுக்கு பறந்தார். என் தெய்வீக பெற்றோரான ஸ்ரீ அம்மா பகவானால் எந்த மாயத்தையும் செய்ய முடியும். மிக்க நன்றி என் தெய்வீக அப்பா மற்றும் அம்மா. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில் எப்பொழுதும் இருப்பேன். அவர்கள் நம்மீது வைத்திருக்கும் எல்லையற்ற அன்பை விவரிக்க வார்த்தைகள் இல்லை.